நான் சார் வந்து நேற்று பார்த்து அட்வான்ஸ் பண்ணிட்டு போயிருந்தாரு. இப்போ வந்து செட்டில்மெண்ட் பண்ணிட்டு டெலிவரி வண்டி டெலிவரி எடுக்கிறாரு. சாருடைய கமெண்ட்ஸ் கேட்போம் சார். ஒரு ரெண்டு
சாருக்கிட்ட இந்த வீடியோவை பார்த்தோம். கார் வந்து நல்லா இருந்துச்சு. வந்து சாருக்கிட்ட பேசினோன்னே நம்மளுக்கு தகுந்த மாதிரி ரேட்டும் இருந்துச்சு, வண்டியும் நல்லா இருந்துச்சு. இவர்கிட்ட இதுக்கு முன்ன வண்டி கேட்டோம், உடனே வண்டி போயிடுச்சு. திரும்ப வே- இந்த வண்டி கிடைச்ச உடனே உடனே சரி நாங்கள் புக் பண்ணி வாங்கிட்டோம். நல்லா இருக்கு கார்.
சார் வண்டி வந்து செக் பண்ணிட்டீங்க, செக் பண்ணி பார்த்தீங்களா சார்? எல்லாம் வண்டி இன்ஜின்லாம் எப்படி சார் இருக்கு?
ஆ வண்டி வந்து செக் பண்ணி பார்த்தோம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சார்.
ஏசி எல்லாம் செக் பண்ணீங்களா சார்?
ஏசி எல்லாம் செக் பண்ண நல்லா தான் இருக்கு சார்.
வந்து ஒரு மெக்கானிக் வச்சு செக் பண்ணிட்டு தான் வண்டி எடுக்கிறாரு. வண்டி நல்லா இருந்தாலும் நம்மகிட்ட எடுக்கிறாரு. நம்மகிட்ட தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. பாலா கார்ஸை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க சார். சரிங்க சார், ரொம்ப நன்றி.
ஓகே ஓகே சார், நன்றி சார்.
வண்டி வண்டி புக்கு டெலிவரி கொடுத்துடலாம்.
வாங்க வாங்க.
சரிங்க சார், ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
Thank you sir.
வண்டி கிளம்பிச்சுங்க. பூஜை போட்டு வண்டி டெலிவரி எடுக்கிறாங்க. கொடுக்குற வண்டிங்க தரமா தரமா இருக்கிறதுனால தாங்க சார் தொடர்ந்து வண்டி நம்மகிட்ட வியாபாரம் ஆகிட்டு இருக்கு. நீங்களே பார்ப்பீங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. பாலா கார்ஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி சார். அந்த பூஜை போட்ட வண்டி டெலிவரி எடுக்கிறாங்க. வீடியோ பண்ணிட்டு சார் உடனே நேற்றே வந்து ஒரு மெக்கானிக் வச்சு செக் பண்ணிட்டு நேற்றே அட்வான்ஸ் பண்ணிட்டு போயிருந்தாரு. இன்னைக்கு வந்து டெலிவரி எடுக்கிறாரு. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. நல்ல நல்ல வண்டி கொடுத்துட்டு இருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவால நல்ல நல்ல வண்டி கொடுத்துட்டு இருக்கோம் சார். இன்னும் நிறைய வண்டி கொடுக்கணும், கண்டிப்பா கொடுப்போம். தேவையான நேரத்தில் தேவையான வண்டி எடுத்துலாம் சார். சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சார். இந்த ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் போட்டோம் சார். இந்த வண்டியை இப்போ டெலிவரி கொடுத்துட்டோம். கஸ்டமர் வந்து வீடியோ வேணாம் சார்ன்றனால அவர் நிற்க வைக்கல, கம்பல் பண்ண முடியல, வேணாம் சார் அப்படின்ட்டாரு. அதனால நிற்க வைக்க முடியல சார். இந்த வண்டியும் கொடுத்துட்டோம். இந்த ஆல்டோ எயிட் நிறைய பேர் கால் பண்ணீங்க. இந்த வண்டி கொடுத்துட்டோம் சார். இந்த வண்டியை நம்பி யாரும் வந்துடாதீங்க. கொடுக்குற போல் தரமா கொடுக்கலாம் சார். தொடர்ந்து வியாபாரம் ஆகிட்டே இருக்கு. நீங்களும் பார்த்துட்டே இருக்கீங்க. நம்ம வண்டிங்க எல்லாமே தரமா இருக்கு சார். வண்டி பாருங்க எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு பாருங்க. இந்த ஏழு மணி ஆயிடுச்சு. வண்டி பாருங்க எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு பாருங்க. ஃபேமிலி அதனால வேணாம் சார், வீடியோல வேணாம் அப்படின்னால நிக்க வைக்க முடியல. இந்த வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் போட்டிருந்தோம், அது சோல்ட் அவுட் ஆயிடுச்சு சார். இந்த வண்டி நம்பி யாரும் வந்துடாதீங்க. நம்ம கொடுக்குற வண்டியை தரமா கொடுப்போங்க. அதனால தாங்க தொடர்ந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. நல்ல நல்ல வண்டி கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுடைய பேராதரவால நல்ல நல்ல வண்டி கொடுத்துட்டு இருக்கோம் சார். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. இந்த வண்டி கொடுத்துட்டோம், விஸ்டாவும் கொடுத்துட்டோம். வண்டிங்க என்ன வண்டி இருக்குன்னு கேட்டவங்க. பாலா கார்ஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி. இப்போ கிட்ட நம்ம ஒரு மூணே வண்டி தான் சார் இருக்கு. அந்த இன்னும் நிறைய வண்டி வர வேண்டியது இருக்கு பாருங்க. சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டு ஓனர், பேப்பர் இருபத்தெட்டு கரெக்டில் இருக்கு. ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ வந்துடும். நாலு டயரும் நல்லா இருக்கு சார். இந்த வண்டி ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ஃபைனலாக கேட்கறாரு. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்துல ஏதாவது பண்ணி தரலாம். இந்த பாருங்க எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு பாருங்க சார். தரமா இருந்தா மட்டும் தான் சார் கொடுப்போம். ரெண்டாயிரத்தி ஏழு பேப்பர் இருபத்தெட்டுல கரண்ட்ல இருக்கு. வண்டி தனியாக வீடியோ பண்ணிருப்போம். டவேரா சார் ரெண்டாயிரத்தி ஒன்பது வண்டி பாருங்க எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு. A C power steering power window alloy wheel எல்லாமே வந்துடும் சார். இதுல பாருங்க டயர் எயிட்டி பர்சன்ட் இருக்கு. அலாய்வீலோட வந்துடும். பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், லெதர் ஷீட் கவர் வந்து எல்லாமே டாப்ல இருக்கு சார். நீங்க வண்டி எடுத்துட்டு போயிட்டு அப்படியே யூஸ் பண்ணலாம். ரெண்டாயிரத்தி ஒன்பது பேப்பர் இருபத்தி ஒன்பது எல்லாம் கரண்ட்ல பண்ணிட்டு இருக்காரு. இன்சூரன்ஸ் மட்டும் தான் சார் நீங்க போடுற மாதிரி இருக்கும். மற்றபடி வேற எந்த செலவும் கிடையாது. மூணு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கேட்கறாரு. நேர்ல வாங்க, எவ்வளவு முடியுமோ நெகோஷியல் பண்ணி கொடுக்கலாம்.
வேகனார், மாருதி வேகனார் இருக்கு. ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டு ஓனர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரலும் இருபத்தெட்டு வரலும் பேப்பர் கரண்ட்ல இருக்கு சார். ரெண்டே ரெண்டு ஓனர் தான் வண்டி பாருங்க. நாலு நியூ பிராண்ட் டயரோட ஏசி, பவர் ஸ்டேரிங், வண்டி வண்டி கெத்தா இருக்கு பாருங்க சார். வண்டி நல்லா குவாலிட்டியா இருக்கு. இந்த வண்டி இப்போ இருக்கிற மூணே மூணு வண்டி தான் சார் இருக்கு. ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வெரி ஃபைனலா கிடைக்கும் சார். வேகனார் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பிளஸ் எல்பிஜியோட வந்துடும் சார். கம்பெனி என்டாஸ்மெண்ட்டோட வந்துடும். பாருங்க, வண்டியினுடைய வியூ எல்லாம் மொத்தமே காமிச்சிருக்கோம். இந்த மூணு வண்டி தான் சார் இருக்கு. நீங்களே பார்த்துருப்பீங்க. நம்ம கொடுக்குற வண்டியை தரமா கொடுக்கறதுனால தான் எல்லா வண்டியும் தொடர்ந்து வியாபாரம் பண்ணிட்டு சார். வியாபாரம் ஆயிட்டு இருக்கு. உங்களுடைய ஆதரவால எல்லா வண்டியும் ஓரளவு எல்லாமே கொடுத்துட்டோம். இப்போ இந்த மூணு வண்டி இருக்கு. என்ன வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டாங்க. இன்னும் வண்டி வர வேண்டியது நிறைய இருக்கு. எந்தெந்த வண்டி வருமோ தனித்தனியாக வீடியோ பண்றோம் சார். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. பாருங்க, இந்த டவேரா ரொம்ப மிஸ் பண்ணாதீங்க. உண்மையாவே வண்டி வந்து நேரா செக் பண்ணி பாருங்க சார். அவ்வளோ ஒரு அருமையா இருக்கு. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. இந்த என்ன வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டாங்க. பாருங்க, எல்லா இடம் காலி ஆயிடுச்சு சார். நம்ம கொடுக்குற வண்டி தரமா இருந்தா தான் வராங்க. வண்டி எடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. எல்லாமே உங்க ஆதரவால தான் சார். நீங்க கொடுக்குற சப்போர்ட்னால தான். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பாருங்க. நன்றிங்க.